Hi friends, is Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருச்சி விஸ்வாஸ் நகரில் நிற்கிறோம். விஸ்வாஸ் நகருங்கிறது திருச்சியில் ஒரு ஃபெமிலியரான ஏரியா. இது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வித் கார் பார்க்கிங்கோட வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதுதான் இந்த ஃப்ளாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட கார் பார்க்கிங். இப்போ நம்ம மேலே போக போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. இப்போ நம்ம லிஃப்ட்டில் போக போகிறோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ போயிடலாம். இதில் வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸ் வழியாகவும் ஏறி வரலாம். ஸ்டெப்ஸ் வந்து ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் ஈஸியாக பெரியவங்க ஏறி வந்துடலாம். இப்போ இந்த ஃப்ளாட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். என்ட்ரன்ஸில் ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இது டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு. அது ஒரு பால்கனி, இது ஒரு பால்கனி, ரெண்டு பால்கனி இருக்குது. இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். 1015 சதுரடி இடம். வீட்டுடைய இடம் வந்து 1015 சதுரடி. UDS 350 வரும். வீடு ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணி பக்காவாக இருக்குது. இது வீடு கட்டி அப்ராக்சிமேட்டாக ஒரு 7-8 வருஷம் இருக்கும். இது ஒரு காமன் பாத்ரூமு. இது பால்கனி. இங்கே வாஷிங் மிஷின்லாம் இங்கே நம்ம வச்சுக்க முடியும். இது வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்குது. இதோட பட்ஜெட் முன்னாடி பார்ட்டி 50 லட்சத்துக்கு கீழே தரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க ஃபாரின் கிளம்புறதுனால அவங்க வந்து இப்போ 45 லட்சத்துக்கு கொடுக்குறேன்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம வீடியோ போடுறோம். ஸோ இந்த பட்ஜெட்டில் விஸ்வாஸ் நகரில் வீடு அமைகிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு எந்த ஒரு செலவுமே இல்லை. ஃபுல்லாக பெயிண்டிங் கீண்டிங் நான் பண்ணி எல்லாம் பக்கா வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ ரெடி டு ஆக்குப்பையாக இருக்குது. இந்த பட்ஜெட்டில் நமக்கு விஸ்வாஸ் நகரில் கிடைக்காது. இது பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப அருகாமையில் இருக்கும். பாருங்க, மெயின் ரோட்ல இருந்து வண்டி பார்க்க முடியுது பாருங்க. வீட்டில இருந்தே வண்டி பார்க்க முடியும். சுற்றிலும் குடியிருப்புகள் மத்தியில் விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.